எமது தேசத்து உறவுகளே, உலகத் தமிழினமே, இன்று நாம் ஒரு சோகத்தில் மூழ்கிவிட்டோம். மணிவண்ணன் என்னும் ஒரு மகத்தான மனிதனை, ஒரு மானிட நேஜனை, ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுத்த ஒரு நகை மன்னனை நாம் இன்று இழந்திருக்கின்றோம். சினிமா உலகில் அவர் ஆளுமை செலுத்தியிருந்தாலும் எமது விடுதலை போராட்டத்திலும் எமது தேசிய தலைவனின் மீது வட்ட பற்றிலும் மாறாத அன்பும் மறையாத ஒரு நல் நோக்கும் நெருக்கமும் கொண்ட ஒரு நடிக ஒரு நல்லதோர் ஆளுமையுள்ள மணிவண்ணனை நாம் இழந்து நிற்கின்றோம். அவரது இழப்பு எமது இந்த நேரத்தில் எமக்கு பெரும் பேரிழப்பாகவே தோன்றுகிறது. இந்த பேரிழப்பை ஈடு செய்ய எவராலும் முடியாது. அவரால் தான் அது முடியும். அவர் மீண்டும் அவர் எங்கள் நினைவில் நீடித்த நிலைத்து நிற்பார் என்ற உறுதியோடு எமது ஈழத் தமிழர்கள் சார்பாக அவருக்கு நாம் மிகுந்த வீர வணக்கத்தையும் எமது தேசியத்தின் மீது கொண்ட பற்றுதலினால் அவருடைய இழப்பிற்கான ஒரு மன ஆறுதலையும் அவர் குடும்பத்திற்கும் அவர் குடும்பத்தை சார்ந்தோருக்கும் சினிமா உலகிற்கும் தமிழர்களுக்கும் நாம் ஆழ்ந்த அனுதாபத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ் சினிமா உலகில் நீண்ட நெடுங்காலம் நீடித்திருந்த புகழோடு நகைச்சுவையாலும் குணசித்திர நடிப்பாலும் நம் உள்ளங்களையெல்லாம் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவும் தேடலுக்குரியனவாகவும் தன்னுடைய வசன நடைகளை பயன்படுத்தி கொண்ட மணிவண்ணனின் இறப்புக்கு எமது கவிதா அஞ்சலி. போர்வால் ஒன்று நிலம் குத்தி நிற்கின்றது, போர் முகத்து நகைமுகம் பாடையில் என்று படுத்தது. பூர நிறை சிரிப்பின் பூக்களால் தோஷத்தை வீசி எறிந்த மணிவண்ணன் இன்று பாடையில் படுத்து கிடக்கின்றார். அவர் ஜாடை இனி யாருக்கு வரும்? அவர் வேடம் இனி சினிமா உலகில் ஜாரிடுவார்? துணிச்சலோடு துலங்கச் சொல்லடிகளால் தமிழீழத்தின் புலியின் கண் பார்த்தவர், புலியின் முகமே தன்முகமாக இருந்தவர். நாளை இந்த தலைமுறைக்கு வேலை வரும் என்ற தலைவனின் வாக்குக்குரிய சொல்லுக்குரிய தலைவரை நேசித்தவன்.
இமை உடைத்து வடித்த கண்ணீர் வற்று முன்னே மீண்டும் ஒரு கண்ணீர் மழை இன்று எம் மத்தியில் கண்ணீர் மழையாக, சோக மழையாக பொழிகின்றது. நாளை மலரும் தமிழ் ஈழத்தில் செயல்தடம் நிகராக பதிக்கப்பட்டவராக மணிவண்ணன் என்றும் ஈழத்தமிழர் மத்தியில் திகழ்வார்.